Hello friends, நம்ம வந்து இப்போ krishna jayanthi Celebration வீட்டில் பார்த்தாச்சு. இப்போ போயிட்டு நம்ம பூஜை பண்ணியாச்சு வீட்டில். இப்போ போயிட்டு நம்ம கோயிலில் வச்சுருக்காங்களாம். இங்கே பயங்கர லைட்டாக இருக்குது. போய் பார்க்கலாம். அங்கே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இங்கே எப்படி இது செலிப்ரேட் பண்ணுறாங்க seychellesல அப்படின்னு. ஓகேவா? நிவியோ ரெடி ஆகி உட்காந்துருக்காங்க. நம்ம கணபதி டெம்பிளில் கூட வந்து இப்போ பூஜை நடக்க போகுது. நம்ம அந்த saibaba temple போயிட்டு அப்புறமா நம்ம போய் இங்கே பார்க்கலாம். ஓகேவா?
இதுதான்
சாய்பாபா இதுதான் விநாயகர் டெம்பிள். ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நீ செம்மையாக ரெடியாகி நிற்கிறாங்களே. டெம்பிள் இருக்குல்ல, அங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு saibaba temple இருக்கும். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் கல்ச்சர் வந்து செம்மையாக இருக்குது. seychelles நம்ம வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லை. ஏன்னா வந்து இங்கே நிறைய தமிழ் மக்கள் வந்து பல ஆண் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இங்கே மைக்ரேட் ஆகிட்டு விவசாயத்துக்காக வந்தாங்களாம். ஸோ அந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வரும். விவசாயத்துக்காக வந்தவங்க வந்து இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டு ஸோ அவங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இங்கேயே வந்து கடை எல்லாம் வச்சு நல்லா வந்து ரிச்சாக இருக்காங்க. ஸோ இங்கே என்ன இங்கே வந்துட்டோம். நம்ம சாய்பாபா கோயில்கிட்ட வந்தாச்சு.
Murphy's Medical and Gastro Clinic.
Saibaba temple வந்து இங்கே இந்த கோயில் பக்கத்து சந்திலேயே இருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பஜன் நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பார்க்கலாம் நம்ம உள்ளே போயிட்டு. பூஜை நடந்துட்டுருக்கு பாருங்க. பூஜை நடந்துட்டுருக்கு. அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
When we sleep, we have all sorts of tensions and very worries, and we don't get deep sleep. We get deep sleep, but we are conscious. And uh, next week, I will.
நம்ம கிருஷ்ணர் இங்கே வந்து சாய்பாபா கோவிலில். ஓகே, ஸோ இப்போ நம்ம சாய்பாபா குடியில் வந்து பூஜை நேரம்லாம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பக்கத்தில் கணபதி டெம்பிளுக்கு போகலாம். இங்கே எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இங்கே ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க எல்லாருமே. அந்த பக்கத்து சந்தில் தான் நம்ம நடந்து வந்தோம்னா இங்கே வந்து டெம்பிள். இன்னைக்கு இங்கே பூஜை இருக்குது. இது விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ச இங்கே வந்து யாகம் நடத்துகிறாங்க. ஏற்கனவே குரூப்லலாம் அமைச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது. விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா கிராண்டாக இருக்கும் ஆக்சுவலாக. க்ளோஸ் చేసి పెట్టి ఉండారు, ఓపెన్ చేస్తారు. சாமி க்ளோஸில் இருக்கு. இப்போ தான் அபிஷேகம்லாம் நடந்திருக்கும், ஓப்பன் பண்ணுவாங்க.
என்ன தான் நம்ம கடல் தாண்டி இருந்தாலுமே வந்து நம்ம கல்ச்சர் வந்து எங்கே இருந்தாலும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பார்க்கவே வந்து பிரமிப்பாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. seychelles வந்து ரொம்ப குட்டி ஐலாண்ட். அந்த குட்டி ஐலாண்ட்லேயே வந்து நம்ம கோவில் இருக்குது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே எட்டு மணிக்கு வந்து அபிஷேகமாக, ஸோ சாமியை மூடி வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். இங்கே எல்லோரும் நாங்கள் உட்காந்துருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாமி திறந்த உடனே உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். ஓகேவா? இந்த டெம்பிள் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு, இந்த டெம்பிள் ஸ்டார்ட் ஆகிட்டு எயிட் இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது சென்டர் ஆஃப் the சிட்டியில் இருக்குது. விக்டோரியா அப்படின்ற ஒரு சிட்டி, அதில் இருக்குது. கதவுலாம் வந்து பாருங்கள் எவ்வளோ வேலைப்பாடு செஞ்சு. டூரிஸ்ட்லாம் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம கல்ச்சர் என்னன்னு தெரிஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்குமோ கோயிலை அதே மாதிரி இங்கேயும் பண்ணியிருக்காங்க. இந்த டெம்பிள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் ரோடு, மெயின் ரோடு. எதிர்க்கவே பார்க்கிங் இருக்குது. பார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த கோவில் தான். இது seychellesல வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி இருக்குது. சரிங்க, நாங்கள் நிறைய நாள் வெயிட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் நாங்கள் இப்போ நைன் ஓ கிளாக் ஆகுமா சாமி இதை இருக்கிறதுக்கு. சரி, நாங்கள் கிளம்பி இன்னொரு ஒரு கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். வாங்க போகலாம், போய் பார்க்கலாமா? இப்போ வந்து நான் உகாண்டாவில் வந்து ச சுவாமிநாராயணன் டெம்பிள் போவோம்ல, இங்கே வந்து சுவாமிநாராயணன் டெம்பிள். இங்கே உங்களுக்கு வந்து லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக தான் இருக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ் தனியாக இருக்குது.
ஸோ இங்கே இருக்கிற சுவாமிநாதன் இவங்க தான் இண்டிபெண்டன்ஸ் டேக்காக வந்து அவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் அந்த ஃப்ளாக் கலர்லாம் அவங்க ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து குஜராத்தி டெம்பிள். எவ்வளோ வேலைப்பாடோட நம்ம செஞ்சு வச்சுருக்காங்க உண்டியல். இது அவங்களுடைய ட்ரெடிஷன் எல்லாத்தையும் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்கு பாருங்கள் இந்த பெயிண்டிங். பெயிண்டிங் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்களா பெயிண்டிங்கை.
அந்த வீட்டுக்கு மொக்க சொந்த
ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க லேடிஸுங்க. இது அந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஜென்ஸு, இந்த பக்கம் வந்து லேடிஸ் இருந்து கும்பிடணும். இது எங்கே இருந்தாலுமே இவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. பாருங்க, இங்கே வந்து நிறைய பேர் இல்லை. இங்கே ஏதோ ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க, பஜன் பஜன் போயிட்டுருக்கீங்க. ஸோ நம்ம இந்தியன்ஸ் அப்படின்னா கூட வந்து நார்த் சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெடிஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வழிபாடுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன தான் வழிபட்டாலும் வந்து கடவுள் முறை தான் வேறையாக இருக்குது. ஆனால் வந்து கடவுள் என்னவோ ஒன்று தான். முருகர் சொல்கிறோம், அவங்க வந்து வடிவேல் சொல்லுவாங்க. நம்ம வந்து விநாயகர் சொல்கிறோம், அவங்க கணபதினு சொல்கிறாங்க. ஸோ வழிபடுற முறை வேறு, ஆனால் கடவுள் என்னவோ ஒன்று தான். இப்போ கோயிலில் பார்த்த மாதிரியே வந்து கதவு வேலைப்பாடுகள் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஆ ரொம்ப அழகாக இருக்குது. சரி, நம்ம இங்கே சாமி கும்பிட்டாச்சு. இதோட நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம்னு நினைக்கிறேன். வா, இருட்டிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோயிலெலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து வந்து krishna jayanthi சுபாகாட்சிகள் அதாவது எல்லாருக்கும் நான் விஷ் பண்ணுறேன். எல்லோரும் ஜா என்ஜாய் பண்ணி நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க. இன்னும் வந்து seychellesல என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் இதில் இந்த சேனலில் இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.